அப்பதான் நல்லா இருக்கா ஐஸு? இன்னும் வேணுமா?
ஆ, என்ன வேணும்? இன்னும் 10 ஐஸ் வேணும்.
ஆ, வேற ஐஸ் எதுவும் வேணாமா?
ஆ.
இது மட்டும் போதுமா?
ஆ ஆ, அது பத்தாது.
ம்.
இன்னும் 10 ஐஸ் வேணும். ஆ,
தின்றுவியா?
என்ன?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நீ வாங்கி சாப்பிட்ருக்கியா அப்படி?
ஒன்று வாங்கி சாப்பிட்டே நல்லா இருக்கு.
ம்.
அந்த காலத்துல, அந்த காலத்துல அப்பெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கியா?
ஆ. அப்புறம் ஆமாம், சொன்னம்மா வாங்க.
உன் காலத்துல?
அப்போ நான் இருக்கு.
ஆ.
அப்போ நான் 2 ரூபா 3 ரூபா.
ம்.
2 ரூபா 3 ரூபாயா?
2 ரூபா 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா.
ம்.
இந்த இதெல்லாம் 5 ரூபா.
ஆ.
இதுதான் 5 ரூபா. இன்னொன்று உருண்டையாக இருக்குது, அதெல்லாம் 2 ரூபா.
உருண்டையாவா?
ம். பிள்ளைய நல்லா வாங்கி திங்க கொடுங்க. அப்போ என்ன காசு 2 ரூபா 1 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு?
உன் வீட்டுக்காரர் வாங்கி கொடுப்பாரா? உன் வீட்டுக்காரரு?
அவர் இருப்பாரா? அவர் எங்கே வராரோ? நான் வாங்கி கொடுப்பேன் பிள்ளைகளுக்கு.
நீ வாங்கி கொடுத்துருவியா?
ஆ, நான் வீட்டில் இருந்தால் வாங்கி கொடுப்பேன்.
ம்.
எங்கிட்டு போயிட்டா காசு வீட்டில் இருந்தால் எடுத்துட்டு வாங்கி திங்கிங்க.
ம்.
அப்போ நீ போன போகிற காசு இருந்தால் வாங்கி திங்குதலா? அது மாதிரி.
எப்படி இருக்கு ஐஸு?
அப்பதா நாங்களாம் ரெண்டு வச்சுக்கிட்டு, ரெண்டு பிள்ளைகளை பெற்று வச்சுக்கிட்டு ஒன்றும் வாங்கி கொடுக்க முடியல.
ம்.
நீ எல்லாம் அப்பெல்லாம் எத்தனை பிள்ளை பெற்று எப்படி வளர்த்த?
நாங்களாம் 5 பிள்ளைய பத்து ஆளுக்கு தான் வாங்கி கொடுப்பேன்.
ஆ.
கஷ்டப்பட்டுதான் வளர்த்தோம்.
ஆ.
காசு காசு கிடைக்காது.
ஆ.
5 ரூபாய்க்கு விளையாடுறது வாங்கணும், சோத்துக்கு வாங்கணும், எல்லாம் வாங்கணும்.
அதான் எப்படி சமாளிச்சிய குடும்பத்தை?
அரி வாங்க மாட்டோம். அரி ரேஷனில் ஓடுவாங்க.
ம்.
வயல் இருக்கிற நெல் விளையும், அதில் 2 மூடை 1 மூடை போடுவோம்.
ஆ. ம்.
10 மூடையாச்சும் போட்டு காசு வாங்கிக்குவோம். 5 ரூபாய்க்கு வேலை அதை கட்டுமா?
அப்போல்லாம் 5 ரூபாய்க்கு தான் வேலை வைப்பீங்க.
ஆமாம், பொழுதுக்கு.
ஆ. 5 ரூபாய்க்கு வேலை பார்த்து பிள்ளைகளை காப்பாற்றிட்ட, அஞ்சு பிள்ளைய.
கஷ்டம். 5 பிள்ளையா? அப்பா, எங்கள் அப்பா, எங்கள் ஆத்தா, அழகி, சிட்டா, ஆறுமோ எல்லாம் வந்து அங்கே 10 பேர் அடைஞ்சிக்கிடுவாங்க.
10 பேர் இருப்பாங்களா?
10 பேர் கேளு எல்லாரையும்.
10 பேருக்கு சமைச்சு போட்டு.
10 பேருக்கு பெரிய சட்டி கூழு.
ஆ, கூழு கூழு கிண்டிருவியா?
அது ஒரு சட்டி. அப்புறம் 10 பேர் சாப்பிடணுமா வந்து கேட்டுப்பாரு.
ஆ. ம்.
எல்லாம் வந்து அடைஞ்சிருவோம். சுட்டாலாம் 3 மாதம் சொல்லுவாங்க வீட்டுக்கு. இப்போ பேருங்க, இப்போ பேருங்க கேட்டு பாரு. நான் இப்போ இருக்கிற உதவோட கேட்டு பாருங்க, சொல்லுது அப்படி எல்லாம் கொஞ்சம் சட்டையை எடுத்துக்கிட்டு பூச்சிட்டு வெட்டி போட்டுட்டு அவன் ஓட்டிட்டால காட்டுக்குள்ள.
ம். ம்.
அழகரை கூட்டிக்கிட்டு நொப்பையில கூட்டிக்கிட்டு கருணாக்கியில் வந்துருக்கிற 2 பேரும். இவன் அங்கே கடந்து வந்துருக்கிறேன் காட்டுக்குள்ளே. ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடுங்கடான்னு விரட்டிட்டான் ஒருத்தன் நொப்பனையும் சிட்டாலையும்.
ம்.
அப்புறம் வந்து 3 மாதம் செஞ்சு வீட்டுக்கு வர கேட்டாலும் கேளு, கேட்காட்டி இப்போ பேர் பாரு. நீனா நானான்னு சொல்கிறாளே.
அப்ப எல்லாரையும் வச்சு பாத்துக்கிட்ட.
சாப்பிடாம வராங்களாம். 3 நாள் 2 நாள் சாப்பாடு சாப்பிடாம மயக்கம் பட்டு பருத்திக மேலே வந்து பச்சை தண்ணி வாங்கி குடிச்சிட்டு கடலை அஞ்சாங்களாம். 2 தூர் வாங்கி இந்த பையன்கிட்ட கொடுத்து உன பேருக்கு கூட்டிக்கிட்டு வந்தால் பெரித்தா வீடு எங்கனே இருக்குது, பெரித்தா வீடு எங்கனே இருக்குது, பெரித்தா வீடு எங்கனே இருக்குன்னு கேளு, ரொம்ப ரொப்பத்தால கேளு. அப்படி கேட்டு கேட்டு வந்து சேர்ந்து அங்கே கூழு கஞ்சி கிடந்துச்சு. அது கிடக்கு நல்லா நிறையா. பொங்க முடியாத அரிஞ்சு உடச்சேன்னா ஒரு சட்டி, குருணை கொண்டாடி ஒரு பொட்டி
வேலை பார்த்து.
வேலை அரிஞ்சு உடச்சி.
ஆ.
அப்படியே உங்களுக்கு தான் பொங்கி போட்டேன்.
ஆ.
இப்போ பேர் பற்றியா?
ம்.
அட யார்த்த 10 பேரை வச்சு கஞ்சி ஊற்றுனாலும் நான் கேட்டு பாரு, ஒரு பைக்கில் நான் பொய் சொன்னாலும்.
ஆ. ம்.
எங்கள் ஆத்தா அப்பெல்லாம் குடுக்கத்தில் இருக்க மாட்டா. இங்கே ஆரம்பத்தை இங்கே தான் பொண்ணு கேட்டு கட்டினோம் ஒரு பைக்கில். இங்கே வந்து இருந்தா 10 நாளாக இருந்தா.
ஆ.
பட்டுக்கோட்டையிலேருந்து வந்து அப்புறம் மாப்பிள்ளை வரவும் பார்த்து அப்புறம் மறுபடி கூட்டிகிட்டு போய் கட்டி கொடுத்தாச்சு. இங்கே தான் இருந்தான். கட்டி கொடுத்தாலும் இங்கே தான் வந்து இருப்பாள்.
இப்பெல்லாம் ஒன்று ரெண்டோட நிப்பாட்டிக்கிறாங்க புள்ள பெக்கிறது. ஒரு புள்ள போதும், ரெண்டு புள்ள போதும்னு. அப்பெல்லாம் அஞ்சு புள்ள 10 புள்ள பெத்திருக்கிய.
அப்போ 5 பிள்ளையா? அப்போ அம்மா எத்தனை பிள்ளை பத்துச்சா?
ஆமா, எத்தனை?
இந்த அம்மா நான் 12 பேர் வச்சிருக்கு.
ஆ. உன்னோட.
10 பேரோட நான் பிறந்த ஆளும்.
ஆ.
பாக்கியம் 10 பேர். பாக்கியம்னு ஒரு பையன்.
12 பேர் 10 பேர்னா எப்படி வளர்க்குறது?
அதான் வளர்த்தேன்.
சோறு சாப்பாடுலாம் எப்படி கொடுக்குறது?
அதான் வளர்த்துட்டோமே.
ட்ரெஸ்ஸு துணியெல்லாம்
அதான் வளர்த்து அவ செத்துருச்சு அம்புட்டு.
அப்படி செத்து போச்சா?
ம்.
ஆ.
ஆம்பளை பிள்ளையும் செத்து போச்சு, பொம்பளை பிள்ளையும் செத்து போச்சு. முத்தமாக தான் கடைசி ஆள்.
ஆ.
முத்தமாக அதான் கடைசி ஆள்.
ஆ.
நாங்கெல்லாம் பொழைச்சிக்கிட்டோம். அழகி பொழைச்சிக்கிச்சு, நான் பொழைச்சிக்கிட்டேன், ஆறுமுகம் பொழைச்சிக்கிச்சோம். அப்புறம் இன்னும் யார், எங்கள் அண்ணன் ஒரு ஆள். அவ்வளோதான். 5 பொம்பளையும் ஒரு ஆம்பளையும் பொழைச்சிக்கிட்டோம். அப்படி செத்து
ஆ.
10.
நாங்களாம் ரெண்டு வச்சுக்கிட்டு, ரெண்டு பிள்ளைகளை பெற்று வச்சுக்கிட்டு ஒன்றும் வாங்கி கொடுக்க முடியல.
ம்.
நீ எல்லாம் அப்பெல்லாம் எத்தனை பிள்ளை பெற்று எப்படி வளர்த்த?
நாங்களாம் 5 பிள்ளைய பத்து ஆளுக்கு ரெண்டாக தான் வாங்கி கொடுப்பேன்.
ஆ.
கஷ்டப்பட்டுதான் வளர்த்தோம்.
ஆ.
காசு காசு கிடைக்காது.
ஆ.
5 ரூபாய்க்கு வேலை பென்ஷனுக்கு வாங்கணும், சோத்துக்கு வாங்கணும், எல்லாம் வாங்கணும்.
அதான் எப்படி சமாளிச்சிய குடும்பத்தை?
அரி வாங்க மாட்டோம். அரி ரேஷனில் ஓடுவாங்க.
ம்.
வயல் இருக்கிற நெல் விளையும்.
ஆ.
அதில் 2 மூடை ஒரு மூடை போடுவோம்.
ம்.
10 மூடையாச்சும் போட்டு காசு வாங்கிக்குவோம். 5 ரூபாய்க்கு வேலை அதை கட்டுமா?
அப்போல்லாம் 5 ரூபாய்க்கு தான் வேலை வைப்பிய.
ஆமாம், பொழுதுக்கு.
ஆ. 5 ரூபாய்க்கு வேலை பார்த்து பிள்ளைகளை காப்பாத்திட்ட. 5 பிள்ளைய.
கண்டிட்டு 5 பிள்ளையா? அப்பா, எங்கள் அப்பா, எங்கள் ஆத்தா, அழகி, சிட்டா, ஆறுமுகம்.